Hello friends, welcome to Kani Aaridesign. So இன்றைக்கி வந்து நம்ம ஒரு செக்குடு கிராண்ட் ப்ளவுஸ் ஒர்க்கு தான் நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். So step by step process வந்து சொல்லியிருக்கோம், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்பயும் போல் ஜரி த்ரெட்டால் நான் வந்து 3 லைன் கிட்ட நான் ஸ்டிச் வந்து பண்ணிக்கிறேன். எந்த ஒரு ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம ஜரி த்ரெட் வந்து கம்பல்சரி நம்ம பண்ணணும். ஏன்னா நம்ம ஹேங்கிங் ஒர்க்கும் பண்ணுறோம். சில டிசைன்ஸை தான் நம்ம அந்த ஜரி த்ரெட் பண்ண மாட்டோம். ஸோ மோஸ்ட் ஆஃப் the டிசைனில் நம்ம பண்ணுவோம். ஸோ நான் எப்பயும் போல் நான் ஹேங்கிங் பண்ணுறதுனால நான் 4 லைன் கிட்ட நான் பண்ணிக்கிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுகர் பீடால் ரெண்டு ரெண்டு லைன் கிட்ட நான் வந்து ரெண்டு ரெண்டு சுகர் பீடாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம இதுக்கான ட்ரேசிங் ஒர்க் இது எப்படி இந்த செக்குடு வந்து மெஷர் பண்ணி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் பார்டர் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச் 1.5 இன்ச் கிட்ட நம்மளுக்கு பார்டர் ஒர்க் வரும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சுகர் பீடில் ஒரு லைன் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாஃப் இன்ச்சு கேப்பில் நான் வந்து டாட் மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்காகனா ஒரு திலகம் ஷேப் வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணுறதுக்காக தான். ஸோ திலகம் ஷேப் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நான் நீல வாக்கில் க்ளூ வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பண்ணிவிட்டு அந்த இது வந்து அந்த சுகர் பீடை ஒட்டி நம்ம வைக்கக்கூடாது. ஸோ அந்த சுகர் பீடுக்கும் அந்த ஸ்டோனுக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கணும். எந்த அளவுக்கு கேப் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா என்னோடய நீடில், நான் அயன் நீடில் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த அயன் நீடில் பேக் சைடோட கேப் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஸோ அந்த அளவுக்கு தான் நான் கேப் விட்டுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு ஷார்ப் எட்ஜஸ் வந்து கிடைக்கும். நம்ம கேப் விடாமல் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஷார்ப் எட்ஜஸ் கிடைக்காது. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. நான் கரெக்டாக ஹாஃப் இன்ச் விட்டு அந்த நீடிலோட பேக் சைடோட கேப்புக்கு நான் விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த சுகர் பீடு வந்து நல்லா ட்ரை ஆகணும். ஸோ ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் வந்து சுகர் பீடால் ஸ்டோன் வந்து நல்லா ட்ரை ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் நான் ரெண்டு ரெண்டு பீடாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் ரெண்டு ரெண்டு பீடாக தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ எண்டிங்கில் அந்த ஷார்ப் எட்ஜஸும் அதே மாதிரி நம்ம பர்ஃபெக்டாக நான் கொண்டு வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கான கிளியர் வீடியோ உங்களுக்கு வேணும், டுட்டோரியல் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல்லே ஆரி கிளாஸ்க்காக நம்ம வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ பிகினராக இருக்கீங்க, இல்லை இப்போ தான் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு லைன் வந்து நான் ட்ரா பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்குனா ஒரு 1/4 இன்ச்சு கேப் அளவுக்கு அந்த ஸ்டோனுக்கும் அந்த ஸ்டோன்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கேப்புக்கு நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணிட்டு அதில் வந்து நான் ஜர்டோசியோட ஸ்டெம் ஸ்டிச் வந்து நான் ஒர்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஜர்டோசி ஸ்டெம் ஸ்டிச் வந்து ஜஸ்ட்டு நான் ஒரு ஜர்டோசி லோட் பண்ணிக்கிறேன். ஒரு 1 சென்டிமீட்டர் கிட்ட நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு ஜர்டோசி லோட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட மிடில் நான் திரும்ப ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு திரும்ப லோட் பண்ணி நான் பண்ணுவேன். ஸோ இதுக்கான டுட்டோரியல் வேணும் அப்படின்னா நீங்கள் கிளாஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் த்ரெட்டுக்கான ஸ்டெம் ஸ்டிச் வந்து சொல்லிப்பேன். சேம் மெத்தட் தான் எதுக்குமே வரும்.
அப்படி இல்லைனாலும் நான் பண்ணுறதை நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கனாலே தெரியும், உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். ஸோ ஸ்டெம் ஸ்டிச்சுன்றது. நெக்ஸ்ட்டு அந்த ஸ்டெம் ஸ்டிச்சு கீழே கேப் இருக்குது இல்லைங்களா, ஸோ அங்கே வந்து நான் ஒரு ஹாஃப் ஃப்ளவர் ஒர்க் வந்து நான் பண்ணுறேன். ஸோ அந்த ஹாஃப் ஃப்ளவர் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ஒரு 4 mm பீடு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீடு ஸ்டிச் பண்ணுற அளவு குட்டி செயின் ஸ்டிச், 2 குட்டி செயின் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்ப 4 mm, அதுக்கப்புறம் திரும்ப 2 குட்டி செயின் ஸ்டிச், அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ கரெக்டாக பாருங்கள், 2 குட்டி செயின் ஸ்டிச் போடுவேன், அதுக்கப்புறம் 4 mm ஸ்டிச் பண்ணுவேன், திரும்ப 2 குட்டி செயின் ஸ்டிச். ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல நம்ம சுகர் பீடால் சுற்றி நம்ம வந்து அவுட்லைன் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கரெக்டாக அந்த சுகர் பீட் அளவுக்கு தான் நான் அந்த கேப் வந்து விட்டுருப்பேன். ஸோ ரொம்ப நம்ம கேப் விட்டு பண்ணாலுமே ஒர்க்கு பார்க்க ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா, கேப் எந்தளவுக்கு விடணும்னு தெரியலை அப்படின்னா ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு 2 4 mm மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு 4 mm 2 குட்டி செயின் ஸ்டிச்சு, ஒரு 4 mm ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளவர் ஒர்க்கில் அவுட்லைன் போட்டு பாருங்கள், கேப் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த 2 திலகம் ஷேப்புக்கு நடுவில் கேப் வந்து நான் ஃபில் பண்ணுறேன். அங்கே வந்து ஒரு 4 mm ஒரு சுகர் பீடை வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். அங்கே வந்து நான் ஆரி not use பண்ணாமல் பீடு லாக் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சேம் இப்போ நம்ம இங்கே என்ன ஒர்க் பண்ணமோ அதே தான் மேலே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்களா லைன் வரைக்கும். ஸோ அங்கே வந்து அதே தான் ஒர்க் பண்ண போகிறோம். இதை ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜர்டோசிக்கு மேலே வந்து நான் 4 mm வந்து ஒரு லைன் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஜர்டோசி, அதுக்கப்புறம் ஹாஃப் ஃப்ளவர் ஒர்க்கு. ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு அந்த பார்டர் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுகர் பீடு ஒரு திலகம் ஷேப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஹாஃப் ஃப்ளவர் ஜர்டோசி, அப்புறம் 4 mmல ஒரு லைன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஜர்டோசி ஹாஃப் ஃப்ளவர் கரெக்டாக ஒரு 1.25 இன்ச்சஸ் 1.5 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மளுக்கு அந்த பார்டர் ஒர்க் வந்து வரும். அதுக்கப்புறம் அந்த செக்குடு ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். நார்மல் சுகர் பீடு ஸ்டிச் தான். ஃபஸ்ட்டு எந்த சைடு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே சைடே ஒரு சைடு ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட் சைடு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒர்க்கு நீட்டாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த செக்குடு எம்டியாக இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதோட சென்டர் பாயிண்ட் எல்லாமே நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் 4 mm பீடு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ ஸ்டிச் பண்ணும்போது பாருங்கள், நம்ம ஆரி நாட் போடணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 4 mm எடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எம்டி ஸ்டிச்சு, அப்புறம் 4 mm எம்டி ஸ்டிச்சு, 4 mm, அப்புறமா ஃபைனலாக நான் ஆரி நாட் போடாமல் பீட் லாக் தான் போட்டு நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம ஆரி நாட் போடும் போது நம்மளுக்கு நூல் தூக்கிகிட்டு இருக்கோம், ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஸோ நான் பண்ணுறது மட்டும் பாருங்களேன், ஜஸ்ட்டு ஒரு பீடு ஸ்டிச் பண்ணுவேன், குட்டி லாக் போட்டு அனதர் சைடு வந்து திரும்ப ஸ்டிச் பண்ணுவேன். அதே மாதிரி அடுத்த கேப். ஸோ அந்த மாதிரி கேப்பில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன்.
ஃபுல்லாக நம்ம அந்த செக்குடு பாக்ஸ் ஃபுல்லுமே நம்ம அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக் வந்து தெரியும். மோஸ்ட்டாக கஸ்டமர் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டிசைன் இது. அந்த கை ஃபுல்லாக ஒர்க் இருக்கனால மோஸ்ட் ஆஃப் the brides வந்து இதை வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஹேங்கிங்ஸ் வந்து வைக்க போகிறோம். நம்மளுக்கு அந்த சென்டர், அந்த செக்குடோ சென்டரில் ஏதாச்சும் ஒர்க் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பட் கஸ்டமரோட ரெஃபரன்ஸ் வந்து இவ்வளோ தான். ஸோ அதனால் நான் அது மட்டும் நான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஹேங்கிங்ஸில் வந்து ஹாஃப் இன்ச் தான் இந்த ஹேங்கிங்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஜரி த்ரெட்டோட எண்டிங் பார்ட், அதாவது சுகர் பீடு பக்கத்தில் நான் நீடில் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு 5 to 6 sugar bead வந்து நான் லோட் பண்ணிக்கிறேன். ஸோ நார்மல் சீவிங் நீடில் தான். 5 to 6 sugar bead வந்து லோட் பண்ணிக்கோங்க. லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்டல் பீட் வந்து லோட் பண்ணிக்கோங்க. ஸோ கிறிஸ்டல் பீட் லோட் பண்ணிட்டு அந்த கிறிஸ்டல் பீடை தள்ளிட்டு பேலன்ஸ் இருக்கிற சுகர் பீடை ரிவர்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஹேங்கிங் வந்து வந்துடும். அதே மாதிரி கீழே ஹேங்கிங்கோட சைஸ் பார்த்துக்கோங்க. பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப்புக்கு நம்ம பண்ணணும். நான் பாருங்கள், ஒரு ஒரு ஹேங்கிங்க்கும் ஹாஃப் இன்ச்சு கேப்பில் நான் பண்ணியிருப்பேன். ஸோ ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபைனல் லுக் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா கை லென்த் வந்து 11 இன்ச்சுக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபைனல் லுக் இதான். பேக் நெக்கும் அந்த ஸ்லீவோட பார்டர் தான் நம்ம பேக் நெக்குக்கும் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.